பாருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம்ப்பா. இது நான் வந்து விதையெல்லாம் போடவே இல்லை. எப்படி இந்த ஒயிட் கலர் சங்குப்பூ வந்துச்சுன்னே தெரியல. பாருங்களேன், நான் இது வரைக்கும் இத்தனை வருஷ காலமாக இந்த ப்ளூ கலர் தான் வளர்த்திட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இந்த ப்ளூ கலர் தான் கீழே எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த ஒயிட் கலர் வந்தது ரொம்ப அதிசயமாக இருக்குது. விதையெல்லாம் போடலை, ஆனால் அந்த ஒயிட் கலர் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நிறைய பக்கம் தேடி இருக்கேன், இந்த செடி ஒயிட் கலர் பூ கிடைக்குமா அப்படியெல்லாம் தேடி இருக்கேன். நர்சரியெல்லாம் கூட பார்த்துருக்கேன், ஆனால் கிடைக்கல. ஆனால் பார்த்தீங்கன்னா இது எப்படி வந்துச்சு, இப்போ தான் பூத்த ஒன்று பார்க்குறேன், இப்போ தான் பூத்துருக்குது. இங்கே பாருங்க, என்ன ஒரு அதிசயம். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த செடி, எப்படியாவது கொண்டு வந்துடணும். இத்தனை வருஷமா, அதாவது இத்தனை நாள் அது தெரியல, இது எல்லாம் ஒரே இந்த சங்குப்பூ செடி தான் வருது போல, விதை விழுந்து வருது.